சிவனடி ஆறுமுகசாமி வந்து வன்னியர் அப்படின்றதுனால ஒரு சாதியினுடைய அடிப்படையில் அவரை வந்து ஒரு புறக்கணிக்கிறாங்க. இப்போ நீண்ட போராட்டங்கள் நடைபெறுகிறது. அந்த போராட்டங்கள் நடந்து ஒரு கட்டத்தில் வந்து Chidambaram நடராஜர் கோயில் அரசுடைமையாக்குவதற்கு தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் Kalaignar அவர்களால் கொண்டு வரப்பட்டு அதில் தேவாரம் திருவாசகம் பாடலாம் இந்து சமய அறநிலைத்துறையில் அது கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வராங்க. கொண்டு வந்த உடனே வந்து அப்போது போய் பாட போகிறாங்க. பாட போகும்போது அங்கே அர்ச்சகர்கள், அது தீட்சிதர்கள் போயிட்டு அங்கே கோயில் ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிட்டாங்க. எண்ணெய் கொண்டு வந்துட்டாங்க.
அதாவது கோயில் அறநிலையத்துறை கீழே கொண்டு வந்துட்டார் Kalaignar. அதற்கு பிறகு பாட போறாரு.
ஆமாம், பாட போகிறாங்க. ஆர்டர் காப்பி இருக்குது, உள்ளே வரக்கூடாதோ அந்த அளவுக்கு அவங்க பாதுகாப்பாக வந்து இருக்கிறாங்க. அப்போ ஏதோ பிரச்சனையாகுது. பிரச்சனையான உடனே வாஞ்சிநாதனும் ராஜு அங்கே இருந்த தோழர்கள் எல்லாருமேலேயும் வந்து சரியான அடிதடி ஆகுது. உள்ள அடிதடியாகி வழக்கறிஞர் ராஜுவும் வாஞ்சிநாதன் போன்ற அமைப்பு தோழர்களை உடனடியாக கடலூர் சிறையில் அடைக்கிறாங்க. அடைச்சி மே மாதம் 3ஆம் தேதி வெளியில் வராங்க. வெளியில் வந்த அப்புறம் மறுபடியும் இதெல்லாம் நடந்து பாட முடியல. ஆர்டர் காப்பி இருந்தும் பாட முடியல, பிரச்சனையாகுது. அதுக்கப்புறம் நீண்ட போராட்டத்தின் அப்புறம் மறுபடியும் ஒரு பிரச்சனையாக்கி ஆறுமுகசாமியை ஒரு யானையில், கோயில் யானையில் அவரை உட்கார வச்சு அதன் மூலமாக இப்போ ஊர்வலம் வந்து சிதம்பரத்தில் இந்த மாதிரி தமிழ் பாடுறதுக்கு அரசு மரியாதையோடு அவரை வந்து உள்ளே வந்து பாட வச்சு பாடினாங்க. இது.